அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு உங்களை அழைக்கிறார், இயேசு உங்களை நேசிக்கிறார். அன்பான மனிதர்களே, தேவ ஜனங்களே, நல்லா கேளுங்க. நம்மளுடைய வாழ்க்கையில எத்தனையோ அன்புகள் நம்மிடத்திலே சூழ்ந்திருக்கலாம். தகப்பனுடைய அன்பு, தாயினுடைய அன்பு, பிள்ளையினுடைய அன்பு, இந்த எல்லா அன்பும் ஒரு நாள் அது அழிந்து போய்விடும். ஆனால் இயேசுவின் அன்பு அது ஒரு நாளும் அழியாதது, அது மறையாதது. எபிரேயர் 13ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், வேதத்திலே இருக்கிறது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவருடைய அன்பு ஒரு நாளும் மாறாது, அவருடைய அன்பு ஒரு நாளும் மறையாது. மனிதனுடைய அன்பு ஒரு நாள் மறைந்து போய்விடும். உன் பாவங்களை மன்னிக்கிறவர் இயேசு. உன் பாவங்களை உன்னை விட்டு நீக்குகிற தெய்வம் தான் இயேசு. உன் பாவத்துக்காக யார் ரத்தம் கொடுத்தாலும் உன் பாவத்தை கழுவ முடியாது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே சகல பாவங்களை நீக்கி உங்களை சுத்திகரிக்கும். இயேசுவின் ரத்தமே உங்கள் பாவங்களை கழுவும். உங்கள் பாவங்களை விட்டு நீங்கள் மனம் திரும்ப வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். இயேசு கிறிஸ்து அல்லாமல் உங்களை விடுவிக்கிற தேவனோ, உங்களை விடுவிக்கிற இரட்சகரோ இந்த பூமியிலே கிடையாது. இயேசு ஒருவரே நம்முடைய பாவங்களை கழுவுகிற, நம்முடைய பாவங்களை சுத்திகரிக்கிற தேவன். இயேசு சொல்லுகிறார், வாலிப மகனே மகளே, நல்லா கேள், உன் வாலிப பிரயாசத்திலே நீ யாரை நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? இயேசு கிறிஸ்துவை நினைத்துக் கொண்டிருக்கிறாயா? உன் வாழ்க்கை பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்றால் நீ இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால், நீ இயேசுவின் பின்னே ஓடி வந்தால் உன்னை பரிசுத்தமான வாழ்வுக்கு உன்னை அழைத்து செல்வார். உன் இருதயம் எப்படியாய் நிறைந்திருக்கிறது? உன் இருதயத்திலே எப்படிப்பட்ட சிந்தனைகள் இருக்கிறது? அது விபச்சாரத்தினாலே இருக்கிறதா? அது காமத்தினாலே இருக்கிறதா? அது எல்லாவித அசுத்தத்தினாலும் இருக்கிறதா? நல்லா கேளுங்கள் தேவ ஜனமே, உன் இருதயத்தை நீ சுத்தப்படுத்த விரும்பினால், இயேசு கிறிஸ்துவை உன் இருதயத்துக்குள்ளாக நீ ஏற்றுக்கொண்டால் உன்னுடைய இருதயம் சுத்தமாகிவிடும். அவர் உன்னை சுத்தப்படுத்துவார். உன்னை சுத்தப்படுத்துகிற தேவன் இயேசு ஒருவரே. நம்மை பரிசுத்தமாக நடத்துகிற தேவன் இயேசு ஒருவரே. நீ பரிசுத்தமான வாழ்வு வாழ வேண்டும் என்று விரும்பினால், நீ இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் எங்களை பரிசுத்தப்படுத்தின தேவன் உங்களையும் பரிசுத்தப்படுத்துகிறார். இதோ சீக்கிரமாய் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வரப்போகிறேன், கால சமயமாய் இருக்கிறது, யுத்தத்துக்கு யுத்தங்கள் இருக்கும், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனங்கள் எழும்பும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கொடிய நோய்களும் கொள்ளை நோய்களும் பஞ்சங்களும் உண்டாகும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதையெல்லாம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட வியாதியிலிருந்து என்னால் குணமான முடியவில்லை என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? நல்லா கேள் தேவ ஜனமே, வேதத்திலே ஒரு மனுஷி இருந்தாள். அவள் 18 வருஷமாய் கூனியாய் இருந்தாள். அவளால் எவ்வளவும் நிமிர முடியவில்லை. 18 வருஷமாய் அவள் குனிந்து கொண்டேதான் போவாள் வருவாள். அவர் எல்லா வேலையும் குனிந்து கொண்டேதான் செய்து கொண்டிருந்தாள். 18 வருஷமாய் அவள் கட்டப்பட்டிருந்தாள். அவர் ஒரு வியாதியினாலே கட்டப்பட்டிருந்தாள். அவளால் விடுதலை செய்ய ஒருவராலும் முடியவில்லை. ஆனால் ஒரு நாள் இயேசு தேவாலயத்திலே அந்த கூனியை பார்த்தார். அந்த கூனியை பார்த்து, நீ இன்றையிலிருந்து உன் பலவீனத்திலிருந்து விடுதலையானாய் என்று சொல்லி அந்த 18 வருஷமாய் கூனியாய் இருந்த மகளை தேவன் சுகப்படுத்தினார். நல்லா கேள் தேவ ஜனமே, நல்லா கேள் மகனே மகளே, நீ பல வருஷமாய் பல நோயினாலே நீ பாதிக்கப்பட்டிருக்கிறாயா? நீ வருத்தி கொண்டிருக்கிறாயா? உன்னுடைய பணத்தை எல்லாம் நீ மருத்துவமனைக்கு செலவழித்துக் கொண்டிருக்கிறாயா? உன்னுடைய வியாதி சுகமாக வேண்டும் என்றால் என்னை விடுவித்த தேவன் உன்னையும் விடுவித்தார். நல்லா கேளுங்க தேவ ஜனமே, நல்லா கேள் மக்களே. கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேல நான் எந்த ஒரு மருத்துவமனைக்கு போனது கிடையாது. ஒரு சின்ன வயிற்று வலி வந்தாலும் இயேசுவே எனக்கு சுகத்தை தாரும் என்று எங்கள் தேவனிடத்திலே நான் கேட்பேன். அப்பொழுது இயேசு எனக்கு சுகம் கொடுத்தார். ஒரு நாள் எனக்கு ஆக்சிடென்டே ஆனது. அப்பொழுது இயேசு சொன்னார், நான் உனக்காக இருக்கிறேன், நீ கவலைப்படாதே என்று சொல்லி என்னுடைய லெப்ட் லெக்ல, என்னுடைய லெப்ட் கால் பகுதியில ஆக்சிடென்ட், என்னுடைய பைக் ஃபுல்லா முன்னாடி உள்ளது எல்லாமே டேமேஜ் ஆகி போச்சு. ஆனால் என் தேவன் என்னை பத்திரமாய் பாதுகாத்தார். நல்லா கேள் தேவஜனமே, இங்க நிக்கிற பல பேருடைய பாதுகாப்புக்கு தேவன் தான் காரணம். எங்கள் இயேசு கிறிஸ்து தான் ஆபத்திலிருந்து ரட்சிக்கிற தேவன். ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபத்தினாலே நான் உனக்கு அனுகூலமான துணையுமாய் இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறாய். உன்னுடைய ஆபத்து காலத்திலே இயேசு கிறிஸ்து துணையாய் இருப்பார். நீ இயேசுவை விசுவாசித்தால் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும் என்று சொல்லியிருக்கிறார். நல்லா கேள் தேவ ஜனமே, செத்து 4 நாள் ஆகி ஒரு மகன் இருந்தான், லாசரு. அவன் இறந்து 4வது நாள் ஆண்டவர் அந்த கல்லறைக்கு போகிறார். அந்த கல்லறைக்கு போகும் பொழுது அந்த இறந்த மகனுடைய சகோதரி சொல்லுகிறார், ஆண்டவரே, இந்த மகன் மரித்து 4 நாள் ஆயிற்று, இப்பொழுது போனால் நாறுமே என்று சொல்லுகிறார். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறந்த மகனை, துணியினால சுட்டப்பட்ட மகனே, லாசருவே வெளியே வா என்று சொல்லி உயிரோடு வெளியே கொண்டு வந்தார். அப்படிப்பட்ட தெய்வம் தான் இயேசு. நீ நம்பினால், நீ விசுவாசித்தால், நீ எப்படிப்பட்ட நோயிலே கட்டப்பட்டிருந்தாலும், எப்படிப்பட்ட பாவத்திலே கட்டப்பட்டிருந்தாலும் எங்கள் இயேசு உங்களை விடுதலையாக்க வல்லவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். இயேசு ஒருவரே மெய்யான தேவன். அவர் உங்கள் பாவங்களுக்காக மரித்த தேவன், உங்களுக்காக அவர் சிலுவை சுமந்த தேவன், உங்களுக்காக தன்னையே அர்ப்பணித்த தேவன், தன்னுடைய வாழ்க்கையை கொடுத்த தேவன். மனிதனுடைய அன்பு மாறிவிடும். அந்த அன்பை நம்பி நீ மயங்கி விடாதே. அந்த அன்பை நம்பி நீ ஏமாந்து போகாதே. நீ இயேசுவின் அன்பை பருகிப்பார், நீ இயேசுவை ருசித்துப்பார். இயேசு கர்த்தர் நல்லவர் என்றவை ருசித்து பாருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து நல்ல தெய்வம், இயேசு கிறிஸ்து நல்லவர், அவர் இரட்சகர், அவர் ஒருவரே பாவிகளை நேசிக்கிற தெய்வம். ஒரு மனுஷன் நல்ல மனுஷனுக்காக நல்லது செய்வான். ஆனால் ஒரு மனுஷன் பாவிக்காக நல்லது செய்ய முடியுமா? நமக்கு யாராவது துரோகம் செய்து விட்டால் அந்த துரோகத்தையே நினைத்து நினைத்து நாம் பழி வாங்கி கொண்டிருப்போம். ஆனால் இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட தெய்வம் அல்ல. அவர் தாழ்மையின் ரூபம் எடுத்து, அடிமையின் ரூபம் எடுத்து தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அவர் இந்த பூமிக்கு நமக்காக வந்தார். தெய்வமே இந்த பூமிக்கு நமக்காக வந்து நம்ம பாவங்களை கழுவினார். நல்லா கேளுங்கள் தேவ ஜனமே, இப்படிப்பட்ட ஒரு அன்பான தெய்வம் உங்களுக்கு இருக்கிறார். நீங்கள் அவரை விசுவாசித்தால் உங்கள் வாழ்க்கை மாறும். உங்கள் பாவ இச்சைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகி போய்விடும். நீங்கள் இயேசுவிடத்திலே கிட்ட வர வர நீங்கள் அசுத்தமான பாதையை விட்டு பரிசுத்தத்துக்கு வந்து விடுவீர்கள். உங்களுக்குள்ளாய் ஒரு இருள் காணப்படுகிறதா? எவ்வளவுதான் உன் வாழ்க்கையிலே நீ சம்பாதித்தாலும் உன்னுடைய சம்பாத்தியத்தம் எல்லாம் வீணாய் போய் கொண்டிருக்கிறதா? எவ்வளவுதான் உனக்குள்ளாய் லட்ச லட்சமாய் வருமானம் வந்தாலும் நீ காரு பங்களா என்று வாழ்ந்தாலும் உன்னுடைய பணம் உன் வீட்டிலே தங்கவில்லையா? நல்லா கேள் மகளே, மகளே, அது என்ன என்றால் அதுதான் சாபம். நல்லா கேள், அது எப்படிப்பட்ட சாபம்? அந்த சாபத்தை நீக்குகிற தெய்வம் தான் இயேசு. எங்கள் வாழ்க்கையிலே உள்ள சாபத்தை, பாவத்தை எல்லாவற்றையும் நீக்கின தெய்வம் தான் இயேசு. உன் வாழ்க்கையிலே ஒரு செழிப்பில்லையா? உன் வாழ்க்கையிலே என் எதிர்காலத்திலே நான் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நீ நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் என் எதிர்காலம் செழிக்கவில்லையே, என்னுடைய எதிர்காலம் இப்படி இருளா இருக்கிறது என்று சொல்லி நீ கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாயா? நல்லா கேள், இயேசு உன்னிடத்திலே வந்தால் நீ வெளிச்சத்தை காணலாம். உன்னுடைய இருள் வெளிச்சமாய் மாறும். உன்னுடைய வாழ்க்கை, நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற இருளான வாழ்க்கை வெளிச்சமாய் மாறும். உன் இருதயத்தை தர இயேசுவுக்கு கொடு. இயேசுவே என் இருதயத்திலே வாரும் என்று சொல்லி பார், உன்னுடைய வாழ்க்கை மாறிவிடும். நீ ஒரு நிமிஷம் கண்களை மூடி இயேசுவே தான் தெய்வம், எனக்கு அற்புதத்தை செய்யுங்க. இங்க ஒரு அம்மா நின்று கத்திக்கிட்டு இருக்க, அந்த இயேசுவை நானும் கூப்பிட்டு பாக்குறேன், எங்க எனக்கு அவர் அற்புதத்தை செய்கிறாரா என்று சொல்லி, மகனே மகளே நீ சொல்லி பார், நீ இயேசுவை நேசி, அப்பொழுது அவர் உனக்கு நல்ல காரியத்தை கொடுப்பார். நீ ஒரு நிமிஷம் உன் கண்களை மூடி இயேசுவே என் இருதயத்திலே வாரும் என்று சொன்னால் அவர் உன்னை பரிசுத்தப்படுத்துவார், அவர் உன்னை தூய்மைப்படுத்துவார். அவர்தான் உன் வியாதிகளை சுகமாக்குகிற தெய்வம். நீ எவ்வளவுதான் செலவழித்தாலும் உன்னுடைய வியாதிக்கு நிரந்தர தீர்வு இயேசு கிறிஸ்துவால மாத்திரம்தான் கொடுக்க முடியும். எத்தனையோ வியாதியினாலே நான் அகப்பட்டேன், ஆனால் இதுவரைக்கும் எந்த மருத்துவமனைக்கு போனது கிடையாதம்மா. இயேசுவே என்னை ரட்சியும், இயேசுவே எனக்கு சுகத்தை தாரும் என்று எண்ணெய் பூசி ஜெபியுங்கள் என்று வேதத்தில் இருக்கிறது. ஜெபம் பண்ணி எண்ணெய் பூசி நாங்கள் ஜெபித்துக் கொள்ளுவோம், அது எங்களுக்கு சுகத்தை கொடுக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு சுகத்தை கொடுப்பார். உன் குடும்பத்திலே எத்தனை பேர் வியாதியாய் கிடக்கிறார்கள்? நெடுநாட்களாய் வியாதியாய் கிடக்கிறார்களா? நல்லா கே, நீ இயேசுவிடத்திலே வந்தால், நீ இயேசுவை தேடி ஆலயத்துக்கு வந்தால் உனக்கு சுகம் கிடைக்கும். அந்த 18 வருஷமாய் கூனியாய் இருந்த மகள் ஆலயத்துக்கு தேடி, இயேசுவை தேடி ஆலயத்துக்கு வந்தால், அப்ப இயேசு ஆலயத்துல பார்த்துதான் சுகத்தை கொடுத்தார். நீயும் ஆலயத்துக்கு வா, இயேசுவை தேடி வந்தால் உன் வாழ்க்கை மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். உன் துக்கத்தை எல்லாம் இயேசு களிப்பாக மாற பண்ணுவார். உன் துக்கத்தை விட்டு நீ களிப்பான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று உனக்கு ஆசை இருக்கிறதா? என்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதா?
நீ இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? வழி தெரியாம திக்கற்று கிடக்குகிறாயா? ஒரு குருடனை போல அலைந்து கொண்டிருக்கிறாயா? ஒரு முடவனை போல நடந்து கொண்டிருக்கிறாயா? வாழ்க்கையில எத்தனையோ பேரை நம்பி நீ ஏமாந்து போனாயா? நல்லா கேள் மகனே, நீ இயேசுவை நம்பினால் அவர் உன்னை ஒருபோது ஏமாற்ற தேவன் அடைய, அவரை ஏமாற்ற முடியாது, அவரால முடியாது. அவர் அப்படிப்பட்ட தெய்வம். அவர்தான் உன்னதமானவர், அவர்தான் உயர்ந்தவர். அந்த இயேசு கிறிஸ்துவை நம்பு மகனே. நல்லா கேள் மகனே, உனக்கு எத்தனை சகோதரன் இருந்தாலும் எத்தனை சிநேகிதர்கள் இருந்தாலும் உன்னை விடுவிக்க முடியாது, உன் பாவத்தை கழுவ முடியாது. அவர்களால் உனக்கு பாவ வாழ்க்கையை தான் கற்றுக் கொடுக்க முடியும். ஒரு நண்பன் உனக்கு சிகரெட் அடிக்க கற்றுக் கொடுப்பான், ஒரு நண்பன் உனக்கு குடிக்க கற்றுக் கொடுப்பான், ஒரு நண்பன் உனக்கு விபச்சாரத்தை கற்றுக் கொடுப்பான். ஆனால் இயேசு கிறிஸ்து உனக்கு பரிசுத்தத்தை கற்றுக் கொடுப்பார். நல்லா கேள் மகனே மகளே, நான் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நீ நினைக்கிறாயா? உன் வாழ்க்கை செழிக்க வேண்டுமா? உன் வாழ்க்கை பரிசுத்தமாக வேண்டுமா? நீ இயேசுவை நம்பு, இயேசுவை விசுவாசி, இயேசுவிடத்திலே ஓடி வா. இயேசுவே என்னை நேசி, நான் உம்மை நேசிக்கிறேன் என்று சொல்லிப்பார். நீ மனுஷனை எல்லாம் நேசித்து நேசித்து அவர்கள் பின்னாலே ஓடி ஓடி போய் நீ என்னத்தை கண்டாய்? நல்லா கேள் தேவ ஜனமே, நல்லா கேள் மகனே மகளே, நீ இயேசுவின் பின்னாலே ஓடி போனால் நிச்சயமாய் உனக்கு தேவன் பெரிய அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அப்படிதான் ஒரு மகள், நல்லா கேள், காது கொடுத்து கேள். வேதத்திலே ஒரு மகள் என்ன பண்ணால் தெரியுமா? அநேக நாள் வியாதியாய் இருந்தாள். பெரும்பாடுள்ள ஸ்திரீ என்று வேதம் சொல்லுகிறது. அவள் 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீயாய் இருந்தாள். அவளுக்கு ஒரே பயம், நான் என் வாழ்க்கை எப்படி ஆகி விடுமோ, என் வாழ்க்கை எப்படி போய் விடுமோ, நான் இறந்து விடுவேனோ, இந்த வியாதியிலே நான் மரித்து போய் விடுவேனோ என்று சொல்லி கவலைப்பட்டுக் கொண்டிருந்தாள், வேதனைப்பட்டுக் கொண்டிருந்தாள். அவளை தூக்க கூட ஆளு கிடையாது, அவள் பக்கத்துல போய் நிக்க கூட ஆளு கிடையாது. ஏன்னா பக்கத்துல போனா நாற்றம் எடுக்கும். சில பேருடைய வியாதி பார்த்திருக்கீங்களா? பக்கத்துல போய் நிக்க கூட முடியாது, நாற்றம் எடுக்கும், ஃபுல்லா கேன்சரா இருக்கும், இல்லைன்னா அப்படியே தலையில இருந்து கால் வரைக்கும் ஒரே புண்ணா இருக்கும், சீவு அப்படியே வெளியில வரும். பக்கத்துல போய் தொடுறத கூட யோசிப்போம் இல்லையா? ஆனால் இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட தெய்வம் இல்ல. நல்லா கேள் மகனே மகளே, இந்த 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ என்ன பண்ணால் தெரியுமா? போய் ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரம், அதாவது அவர் போட்டிருந்த Dress ஓரத்தை தொட்டா அவ்வளவுதான், அவளுக்கு உடனே சுகம் கிடைத்தது. ஆமென். ஆண்டவர் உடனே சுகத்தை கொடுத்தார். அப்படியாய் நீ இயேசுவை தொட்டால், நீ இயேசுவிடத்திலே வந்தால் உனக்கு சுகம் கொடுக்கிற தெய்வம் தான் இயேசு. உன் நோயிலிருந்து உனக்கு விடுதலை கொடுக்கிற தெய்வம் தான் இயேசு.
அந்த சைடு போ, அந்த சைடு போறியா?
நீ அநேக நாட்களா சுகர்ல இருக்கிறாயா? தைரியமா என்னால் சொல்ல முடியும், சுகரை சுகமாக்குகிற தெய்வம் தான் இயேசு. கேன்சரை சுகமாக்குற தெய்வம் இயேசு. எங்களை விடுதலை செய்தார், உங்களையும் விடுதலை செய்வார். அநேக நோய்களிலிருந்து உங்களை விடுதலை செய்கிற தெய்வம் தான் இயேசு. இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், அப்பொழுது நீங்களும் உங்கள் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வம். இயேசு கிறிஸ்துவே ஒரே தெய்வம். உலகத்திலே எவ்வளவோ பாவமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, இச்சையான காரியங்கள் இச்சையானது கர்ப்பம் தரித்து அது பாவத்தை பிறப்பிக்கும் என்று வேதத்திலே இருக்கிறது. உன் கண்கள் எப்படிப்பட்ட கண்களாய் இருக்கிறது? நீ எப்படிப்பட்ட கண்களோடு ஒரு பெண்ணை பார்க்கிறாய்? நீ எப்படிப்பட்ட கண்களோடு ஒரு ஸ்திரியை நீ பார்க்கிறாய்? உன் கண்களிலே ஒரு சுத்தம் இருக்கிறதா? உன் கண்களை ஒரு பெண்ணு பார்க்கும் பொழுது உன் கண்கள் எப்படி பார்க்கிறது, எந்த இடத்தை பார்க்கிறது நினைத்து பார். நல்லா கேள் மகனே, நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் நான் பார்க்கிறதை யாரும் பார்க்கவில்லை, நான் செய்த பாவத்தை ஒருவரும் பார்க்கவில்லை என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாயா? உன்னை ஒருத்தர் பார்த்துக் கொண்டிருக்கிறார், அவர்தான் இயேசு. அவனவன் செய்கைக்கு தக்க பலன் என்னோட கூட வருகிறது என்று இயேசு சொல்லுகிறார். அவனவன் செய்த பாவம் நமக்கு பின்னாடியே இருக்கும், வீட்டு வாசல் படியிலே படுத்திருக்கும். அதை நீ கழுவ வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மாத்திரமே உன்னுடைய பாவம் கழுவப்படும். நீ நினைத்து பார், வேதத்திலே ஒரு வசனம் இருக்கிறது, ஒரு ஸ்திரியை இச்சையோட பார்க்கிற எவனும் அவளோட விபச்சாரம் செய்ததாயிற்று. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு பெண்ணை நீ இச்சையாய், அதாவது காமமாய் பார்த்தாலே அது விபச்சாரம் என்று வேதத்திலே இருக்கிறது. நீ எப்படி ஒரு பெண்ணை பார்த்து கொண்டிருக்கிறாய்? நீ இத்தனை வருஷமா எப்படி பார்த்து கொண்டிருக்கிறாய்? ஒரு தாயை போல பார்க்கிறாயா? ஒரு சகோதரியை போல பார்க்கிறாயா? இல்ல கூட பிறந்த ஒரு தங்கையை போல பார்க்கிறாயா? எப்படி பார்த்து கொண்டிருக்கிறாய்? உன் இருதயத்தை நீ இப்பொழுதே கழுவ வேண்டும் என்றால் உணரு, உன் பாவத்தை உணர்ந்து நீ மனம் திரும்பு, உன் பாவத்தை விட்டு மனம் திரும்பு, இயேசுவை நீ விசுவாசி, அப்பொழுது உன்னுடைய பாவம் உன்னை விட்டு விலகி போகும். போதும், இத்தனை நாளா நீ பாவத்தில விழுந்தது போதும், இத்தனை நாளா நீ பாவத்தில வாழ்ந்தது போதும் என்று இன்று தீர்மானி. இந்த நிமிஷம் தீர்மானித்து நீ இயேசு கிறிஸ்துவை நம்பினால் உன் பாவத்தை உன்னிடத்திலிருந்து கழுவக்கூடிய தெய்வம் உன்னை கழுவுவார், உன்னை நேசிப்பார். நீ எத்தனை பேரை லவ் பண்ணாலும், நீ எத்தனை பாய்ஸை லவ் பண்ணாலும், நீ எத்தனை கேர்ள்ஸை லவ் பண்ணாலும் அந்த லவ் எல்லாம் நிரந்தரம் கிடையாது. ஒரே ஒரு permanent love, that is Jesus love. இயேசு கிறிஸ்துவின் அன்பு, இயேசு கிறிஸ்துவின் லவ் தான் உண்மையான அன்பு, அதுதான் உண்மையான காதல். உன் காதலை கொண்டு போய் இயேசுவிடத்துல கொடுத்து பார். சகோதரே சகோதரியே, நீ இயேசு கிறிஸ்துவை காதலித்து பார், அப்பொழுது உனக்கு தெரியும் உண்மையான லவ் என்ன அப்படின்றது. அதுதாயா உண்மையான லவ். தேவ ஜனமே, அன்பான பிள்ளைகளே, சகோதர சகோதரியே, இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். இயேசு ஒருவரே தெய்வம், இயேசு ஒருவரே இரட்சகர், இயேசு ஒருவரே பரிசுத்தர், இயேசு ஒருவரே உன்னதமானவர், இயேசு ஒருவரே உயர்ந்தவர், இயேசு ஒருவரே மெய்யான தேவன். ஆமென். கழுவக்கூடிய தெய்வம் உன்னை கழுவுவார், உன்னை நேசிப்பார். நீ எத்தனை பேரை லவ் பண்ணாலும், நீ எத்தனை பாய்ஸை லவ் பண்ணாலும், நீ எத்தனை கேர்ள்ஸை லவ் பண்ணாலும் அந்த லவ் எல்லாம் நிரந்தரம் கிடையாது. ஒரே ஒரு permanent love, that is Jesus love. இயேசு கிறிஸ்துவின் அன்பு, இயேசு கிறிஸ்துவின் லவ் தான் உண்மையான அன்பு, அதுதான் உண்மையான காதல். உன் காதலை கொண்டு போய் இயேசுவிடத்துல கொடுத்து பார். சகோதரே சகோதரியே, நீ இயேசு கிறிஸ்துவை காதலித்து பார், அப்பொழுது உனக்கு தெரியும் உண்மையான லவ் என்ன அப்படின்றது. அதுதாயா உண்மையான லவ். தேவ